தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ரோட்டில் கவிழ்ந்தது லாரி, கட்டுக்கட்டாக சிதறிய பணம். ஆந்திரா சட்டசபைக்கு பதிமூன்றாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. பிரச்சாரம் இன்று ஓய்கிறது. ஓட்டுப்பதிவுக்கு இரண்டு நாட்களே உள்ள நிலையில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும் வேலையில் கட்சிகள் இறங்கியுள்ளன. இதை தடுப்பதற்காக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ஆங்காங்கே வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் கோதாவரி மாவட்டம் அனந்தப்பள்ளி எர்ரகலுவா என்ற இடத்தில் தவிடு மூட்டைகள் ஏற்றி சென்ற லாரி முன்னால் சென்று கொண்டிருந்த வேன் மீது மோதி ரோட்டில் கவிழ்ந்தது. போலீசார் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். ரோட்டில் சிதறி விழுந்த தவிடு மூட்டைகளுடன் சில பெட்டிகளும் விழுந்து கிடந்தன. அந்த பெட்டிகளை போலீசார் திறந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தனர். அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. மொத்தம் ஏழு பெட்டிகளில் ஏழு கோடி ரூபாய் இருப்பது தெரிந்தது. பணப்பெட்டிகளை தவிடு மூட்டைகளுக்கு அடியில் மறைத்து வைத்து விஜயவாடாவிலிருந்து விசாகப்பட்டினத்திற்கு கொண்டு செல்ல முயன்றது தெரிந்தது. விபத்தில் காயமடைந்த டிரைவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பணம் யாருடையது, எதற்காக கொண்டு செல்லப்படுகிறது என்பது போன்ற விவரங்களை போலீசார் விசாரிக்கின்றனர். போலீஸ் ஸ்டேஷன் அருகே வக்கீல் குமாஸ்தா கொலை. தூத்துக்குடி மாவட்டம் குரூஸ்புரத்தைச் சேர்ந்தவர் பால்ராஜ் வக்கீலிடம் குமாஸ்தாவாக இருந்தார். நேற்றிரவு வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் அதன் பிறகு திரும்பவில்லை. இன்று அதிகாலை மத்திய பாகம் போலீஸ் ஸ்டேஷன் அருகே கொலை செய்யப்பட்டு கிடந்தார். கொலையில் தொடர்புடையதாக பால்ராஜின் நண்பர்கள் ஜெயராமன், கந்த சுப்பிரமணியன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கந்த சுப்பிரமணியத்திடம் பால்ராஜ் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். திருப்பி தரவில்லை என தெரிகிறது. நண்பர்களுடன் சேர்ந்து நேற்று பால்ராஜ் மது குடித்த போது கடனை திருப்பி தராதது தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த சண்டையில் ஜெயராமன், கந்த சுப்பிரமணியன் இருவரும் பால்ராஜை கத்தியால் குத்தி கொன்றுள்ளனர். சவுக்கு சங்கரின் சர்ச்சை பேட்டி, யூடியூப் சேனல் நிர்வாகி கைது. போலீசார் மற்றும் பெண் போலீஸ் பற்றி அவதூறாக பேசியதாக யூடியூபர் சவுக்கு சங்கர் கோவை போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில்தான் போலீசார் பற்றி பேசியிருந்தார் சவுக்கு சங்கர். அந்த யூடியூப் சேனலையும் பேட்டி எடுத்த அதன் நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கைது செய்யப்படலாம் என்ற சூழலில் ஹைகோர்ட்டில் முன்ஜாமீன் கோரியிருந்தார் ஃபெலிக்ஸ். யூடியூப் சேனல்கள் பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்டு சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக நீதிபதி குமரேசன் கூறினார். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேட்டியில் சொல்பவர் குற்றவாளி என்றால் அத்தகைய பதிலை பெறுவதற்காக கேள்வியை கேட்பவரும் குற்றவாளிதான் என நீதிபதி கூறியிருந்தார்.
ஃபெலிக்ஸின் ஜாமீன் மனு மீது போலீசார் பதிலளிக்க நீதிபதி உத்தரவிட்டார். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் டெல்லியில் இருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தமிழக போலீசார் கைது செய்தனர். டெல்லியில் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா தலைவரிடம் மனு கொடுக்க ஃபெலிக்ஸ் சென்றிருந்த போது போலீசார் தூக்கியுள்ளனர். கோவை போலீசார் அவருக்கு ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் விமானம் மூலம் அவரை அழைத்து வர உள்ளனர்.
நேற்று சாம் பிட்ரோடா, இன்று மணிசங்கர் ஐயர். காங்கிரசுக்கு புது தலைவலி. பரம்பரை சொத்து வரி நிறவெறியை தூண்டும் சர்ச்சை கருத்துக்களை கூறி காங்கிரஸ் வெளிநாட்டு பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடா தனது பதவியை இழந்தார். இந்த வரிசையில் இப்போது தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் இணைந்துள்ளார். இவர் கடந்த மாதம் பதினைந்தில் வீடியோ ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டி இப்போது வைரலாகி வருகிறது. பேட்டியில் அவர் கூறியுள்ளதாவது: பாகிஸ்தான் இறையாண்மை கொண்ட நாடு. அவர்களுடன் நமக்குள்ள பிரச்சினைக்கு பேச்சு வாயிலாக தீர்வு காண வேண்டும். அதை விட்டு நம் ராணுவ பலத்தை உபயோகிப்பது பலனளிக்காது. அவர்களிடமும் அணுகுண்டு உள்ளது. நாம் அவர்களை மதிக்கவில்லை என்றால் அதை நம் மீது வீச வாய்ப்புள்ளது. ஒரு மோசமான நபர் அங்கு பொறுப்புக்கு வந்தால் நம் நாட்டின் நிலை என்ன ஆகும்? நம் அணுகுண்டு லாகூரில் வெடித்தால் அதன் கதிர்வீச்சு பாதிப்பு பஞ்சாப் அமிர்தசரஸை வந்தடைய எட்டு வினாடிகள் போதும். எனவே இந்த நடைமுறையை நாம் கடைபிடிக்கக் கூடாது. அதே நேரம் பேச்சை துவக்கி அவர்களை ஊக்கப்படுத்தினால் அவர்கள் அணுகுண்டை பற்றியெல்லாம் சிந்திக்க மாட்டார்கள். நாம் உலகுக்கு வழிகாட்டும் விஸ்வகுருவாக மாற ஆசைப்படலாம். அதே நேரம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். விஸ்வகுருவாக நினைத்தால் அருகில் உள்ள பாகிஸ்தானுடனான இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்த வேண்டும். அந்நாட்டுடன் நிலவும் பிரச்சினைகள் அனைத்திற்கும் தீர்வு காண வேண்டும். ஆனால் பத்து ஆண்டுகளாக மத்திய அரசு பாகிஸ்தானுடனான உறவை மேம்படுத்த எந்த உருப்படியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறியுள்ளார். மணிசங்கர் ஐயரின் பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து பாஜ உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. மணிசங்கரின் பேச்சுக்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை என காங்கிரஸ் ஒதுங்கிக் கொண்டது. அக்கட்சியின் மூத்த தலைவரும் ஊடகப் பிரிவு தலைவருமான பவன் கெரா கூறியதாவது: மணிசங்கரின் பழைய பேச்சை பாஜ இப்போது கிளறுகிறது. மணிசங்கரின் பேச்சு ஏற்புடையது அல்ல. காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடும் அதுவல்ல. அவர் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை. எனவே கட்சி சார்பில் பேசிய அதிகாரப்பூர்வ பேச்சாக அதை கருதக்கூடாது என்றார். மணிசங்கர் மற்றும் சாம் பிட்ரோடா போன்றோரின் பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் காங்கிரசின் சித்தாந்தம் மற்றும் கொள்கைகளை அப்படியே பிரதிபலிக்கின்றன. மணிசங்கர் ஐயரை பொறுத்தவரையில் அவர் எப்போதுமே பாகிஸ்தானுக்கு பி ஆர் ஓ வேலை செய்கிறவர். பாகிஸ்தானை பார்த்து அச்சம் கொள்ள வேண்டும் என்று நமக்கு பரிந்துரை செய்கிறார். மதிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாடு இப்போது முன்போல இல்லை. இது புதிய இந்தியா. யாருக்கும் அஞ்ச மாட்டோம், யாரை பார்த்தும் பயந்து ஓடவும் மாட்டோம். ராகுலின் கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்களுக்கு அடிக்கடி மன்னிப்பு கோரும் கட்சியாகவும் அந்நாட்டின் பாதுகாவலாளியாகவும் மாறிவிட்டது என பாஜ இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் கூறியுள்ளார்.
போதை ஊசி விவகாரம், சிறுவன் உட்பட மூவர் கைது. Chennai Vyasarpadi M K P Nagar குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சத்தியநாராயணன் என்ற இளைஞன் நேற்று போதை ஊசி போட்டுக் கொண்டதால் இறந்தான். இச்சம்பவம் தொடர்பாக எம் கே பி நகர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். வியாசர்பாடியைச் சேர்ந்த முகமது மஜீத், அசின் பாஷா மற்றும் பதினேழு வயது சிறுவன் உட்பட மூன்று பேரை கைது செய்துள்ளனர்.
விசாரணையில் சென்னை குறுக்குப்பேட்டை ரயில்வே கேட் பகுதியில் ராஜேந்திரன் என்பவரிடமிருந்து முகமது மஜீத் போதை மாத்திரைகளை வாங்கி விற்றது தெரிந்தது. போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இன்ஸ்பெக்டர் வீட்டிலேயே கைவரிசை காட்டிய கும்பல், இருநூற்றி ஐம்பது சவரன் கொள்ளை. திண்டுக்கல் மாவட்டம் Vilampatti station police inspector Sharmila. Madurai Alanganallur அருகே உள்ள பாசிங்காபுரத்தில் இவரது வீடு உள்ளது. ஷர்மிளா எட்டாம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு தனது தந்தை வீட்டிற்கு சென்று விட்டார். வீட்டில் யாரும் இல்லை. நான்கு நாள் கழித்து நேற்று நள்ளிரவு வீடு திரும்பிய ஷர்மிளாவுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது பொருட்கள் சிதறி கிடந்தன. பீரோவில் வைத்திருந்த இருநூற்றி ஐம்பது சவரன் நகை மற்றும் ஐந்து லட்சம் ரொக்கம் திருடு போயிருந்தது. அலங்காநல்லூர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் கைரேகை, தடவியல் நிபுணர்கள் மோப்பநாய் மூலம் தடயங்களை கைப்பற்றினர். வீட்டிலிருந்த சிசிடிவியிலும் ஆசாமிகள் யாரும் சிக்கவில்லை. கொள்ளை சம்பவம் குறித்து போலீசார் இரண்டு தனிப்படைகள் அமைத்து விசாரிக்கின்றனர். இன்ஸ்பெக்டர் வீட்டிலேயே நடந்த கொள்ளை சம்பவம் அப்பகுதி மக்களை அச்சமடைய செய்துள்ளது. இறந்த நோயாளியின் காதை அறுத்து நகை திருட்டு. திருச்சி ஜிஹெச்சில் நடந்த சம்பவம். திருச்சி மாவட்டம் புத்தூர் கல்லாங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரா, வயது எழுபது. கணவர் இறந்த துக்கத்தில் இவரது உடல்நிலையும் மோசமானது. திருச்சி அரசு மருத்துவமனையில் நேற்று காலை அவரது குடும்பத்தார் அட்மிட் செய்தனர். ஐசியூவில் இருந்த சந்திரா மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தார். ஆம்புலன்ஸ் மூலம் உடலை வீட்டிற்கு எடுத்து செல்ல உறவினர்கள் ஏற்பாடு செய்தனர். அந்த நேரத்தில் சந்திரா உடல் அருகே யாரும் இல்லை. வார்டில் போர்வை போட்டு மூடி வைக்கப்பட்டிருந்த சந்திரா உடலை மீண்டும் வந்து பார்த்தபோது அவர் அணிந்திருந்த இரண்டு பவுன் செயின் திருடு போயிருந்தது. காதை அறுத்து அதிலிருந்த தோடை திருட முயற்சி செய்து ஆட்கள் வந்ததால் தோடை அந்த இடத்திலேயே விட்டு சென்றதும் தெரிந்தது. அரசு மருத்துவமனையில் நடந்த சம்பவம் நோயாளிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவமனை போலீசார் நகை திருட்டு ஆசாமிகளை தேடி வருகின்றனர்.
என்னோடய பாட்டி வந்து பதினோரு மணி அளவில் திருச்சி ஜிஹெச்சில் வந்து அவசர வார்டில் அட்மிட் பண்ணியிருந்தோம். தாத்தா நே நேற்று இறந்து போயிட்டாங்க. அந்த துக்கத்தில் பாட்டி வந்து காலையில் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்க. உடம்பு சரியில்லாதனால கூட்டு வந்திருந்தோம். ஜிஹெச் வந்தோடனே ரொம்ப சிவியர் ஆகிட்டாங்க. வென்டிலேட்டர் ஏரியாவில் ரெட் ஜோனில் உள்ளே வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நேரம் ஆகவும் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே டாக்டர்ஸ் வந்து காப்பாற்றுறது கஷ்டங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகல ப்ராசஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் வர சொல்லி எல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டு பெட்லேருந்து பாட்டியை வெளில கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே அவங்க உள்ளேயே, அதாவது பெட்டில் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஆனால் டாக்டர்ஸ் வந்து இது பண்ணக்கூடாது, நீங்கள் ப்ரைவேட் வண்டியில் ஏற்றக்கூடாது, கவர்மெண்ட் விசில் தான் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கவர்மெண்ட் விசிலில் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்க வர ரொம்ப நேரம் ஆகும். இங்கே இருந்த ஆளுங்கெல்லாம் போயிட்டு ஒரு ரெண்டு பேர் மட்டும் இங்கே இருந்தாங்க. ரெண்டு பேர் வெளியில் நின்றுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு உள்ளே போய் பார்க்கும்போது கழுத்தில் உள்ள செயின் ரெண்டு பவுனு பதினாறு கிராம் மட்டும் மிஸ்ஸிங்கு. ரெண்டாவது காதை வந்து அறுத்துருக்காங்க. காதை அறுத்து செயின் இது காதில் உள்ள தோடு மட்டும் அங்கே இருந்திருக்கு சார். இதுக்கு இவ்வளோ பெரிய ஜிஹெச்சில் எந்த இவ்வளோ ஃபெசிலிட்டி இருந்தும் செக்யூரிட்டி இருந்துமே இப்படி ஒரு செயல் நடந்திருக்கு. இதுக்கு வந்து இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழகத்தில் ஐந்து நாள்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட். தெற்கு கேரளா மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதன் காரணமாக நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது. இதே நிலை பதினான்காம் தேதி வரை நீடிக்கும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஐந்து நாள்களுக்கு சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தராகண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் மழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சண்டிகர், டெல்லி, ஹரியானா, கிழக்கு உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்றும் நாளையும் புழுதி புயலுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விலை கூடினாலும் விடமாட்டோம். ஒரு நாள் சேல் எவ்வளவு தெரியுமா? நேற்று துவங்கிய அட்சய திருதியை கொண்டாட்டம் நாளை வரை தொடர்கிறது. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக நகைக்கடைகள் நேற்று காலை ஆறு மணிக்கு திறக்கப்பட்டன. நள்ளிரவு வரை மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஒரு கிராம் முதல் அதிக சவரன் வரை நகைகளை வாங்கினர். ஒரே நாளில் மட்டும் தமிழகத்தில் இருபத்தைந்தாயிரம் கிலோ தங்கம் விற்றுள்ளது. இதன் மதிப்பு பதினாறாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய். கடந்த ஆண்டு அக்ஷய திருதியைக்கு இருபதாயிரம் கிலோ தங்கம் விற்பனையாகியிருந்தது. அட்சய திருதியை இன்றும் நாளையும் நீடிப்பதால் தங்கம் விற்பனை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.